இருக்க இருக்க கோவில்பட்டியில் கூட்டம் சுருங்குது கடைசியில் இதை எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறீங்க எக்கோ கட் பண்ண காதல் அழியுதா யாரா எல்லாத்தையும் தூக்கம் வந்துருச்சு இந்த சுண்டலிக்கு மட்டும் தூக்கம் விளையாடுறா விதி சேஜி பிறந்தா கொஞ்சம் ஓட்டலாமாங்கய்யா இதில் பூரா பெரிய பக்கெட்டில் அள்ளிங்கன்னா கொட்ட முடியுமா என்ன கூட்டம் சுருங்கனாலும் நாங்க சுருங்க முடியாது வயக்காட்டில் சாலை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க குதியாலம் போட்டு வாங்கிறான் சந்திக்கிறேன் ஜாமியார அருமையான ஜாமி தாப்பல கட்டா மாதிரி வயிறுங்கிரு அற்புதம் அற்புதம் மிக அற்புதம் குபேரன் பொம்மைக்கு ஈயம் பூசின மாதிரி தங்க முலாம் இல்ல சிமெண்ட் முலாம் அருள் நீ ஏற்றி விட்டு போயிருவே எங்க மச்சிய அவரு போட்டிருக்க வேஷம் இந்த வேஷம் கிடையாது பாட்டு பாடும் சாமி யாரையா வீட்டு பாடம் வரியில இருந்து அப்போ பாட்டு உருவாங்க வரியும் சொல்லலாம் புனிதம் ஏன்னா அவர் பாடும்போது நீங்கள் வேச்சிங்க உங்கள் கரங்கள் புண்ணாகிவிடும்

என்ன சாப்பிடுவோம் கோதுமை மச்சான் உன்னை பாராட்டியான் பற்றி நிறைய இப்போ நான் வர்றது வரவைக்கு சைடு வரும்போதோட தொலைபேசி தான் வாங்க ஆச்சிட்டிருந்தாங்க இந்த சிறிய வயதில் தான் பிறகு தானம் செய்யிருக்கேன் உங்களுக்கு வயசு என்ன அது எனக்கு வயசு சொல்ல முடியாது வயசுலையா ஏழு வயசு வயசாகுது ஏழு வயசு வயசாக பரவாயில்ல உங்களுடைய வயசுக்கு நிலைக்கும் இந்த காலத்தில் உழைச்சி தன்னுடைய குடும்பத்தை மட்டும் பராமரிக்க இருக்கிற கடினமான உலகத்தில் ஒரு இந்த வயசு சின்ன வயசில் சம்பாரித்து பிறருக்கு உதவி செஞ்ச முற்போக்கு சிந்தனை இறைவனுடைய மிகப்பெரியவன் அதுக்கு தான் சொன்னான் தாண்டாமலி ஆளான் வை தண்டி அடுக்கத்தனையின் இறைவனுடைய மிகப்பெரியவன் அதுவும் அதனுடைய சம்பாரத்தில் இரவு கண்டுபிடிச்சி நாடகம் இது கூத்துன்னு சொல்லுவாங்க ஆடி இரவு கண்டுபிடிச்சி அந்த பணத்தை பத்து ஜீவராசிகளுக்கு உதவி செய்யும் இந்த கருணை உள்ளத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க நீ மின்மேலும் வளருவாய் கூட மத்தியானம் வரும்போது கூட கருணை உடுவாங்க ஏன்னா நான் வரும்போது சிலை வரும்போது அது வரைக்கும் கை பேசி பேசிடுவேன் மகளிங்க சொல்லு நம்ம எதுனாலும் உதவி செய்வோம் நம்ம என்னவனாலும் செய்வோம் தம்பிக்கு எங்க அண்ணன் ரவிசங்கர் சொன்னார் பேராசிரியர் பச்சிமலை பிரச்சாரப்பாளர் அவர் சொன்னார் அது மாதிரி இந்த உலகத்தில் தனக்கு என்று தான் பிறகு தானம் செஞ்சிருக்கேன் தன்னுடைய மனைவியை சொன்னீங்க தினைவிரு குழந்தை இல்லாதது மனைவியோட கவனிக்காமல் அந்த உன்னை நம்பி வந்த மக்களுக்கு இருப்பிடத்தை கொடுத்து உடுத்த உடை உண்ண உணவு இருக்க இருப்பிடும் என்று பாரபட்ச மலம் எல்லாத்தையும் ஒரே இடத்தில் சரியாக நிலை பார்த்து வைத்த அந்த கருணை உள்ளத்திற்கு எனது மனமார்ந்த நன்றி மனமார்ந்த நன்றி அதில் எல்லாருக்கும் அந்த மனம் வர பக்கம் வராது ஒரு ஆளுக்கு ஒரு மனிதன் சாதாரண ஒரு நாளைக்கு டீ வாங்கி கொடுப்பேன் ரெண்டு நாளைக்கு டீ வாங்கி கொடுப்பேன் நாள் வர போது வந்தானே இவன் விலைக்கு அந்த பக்கம் வரைஞ்சி போயிடுவேன் என்னடா அவனுக்கு டெய்லி தேவை கொடுக்கு அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் ஒரு பெரிய சமஸ்தானோடைய பண்ண முடியும் ஒரு நாட்டுடைய அரசோடைய செய்ய முடியாது அவ்வளோ பெரிய இவை உள்ளே நீ இறையர்கள் பெற்று நீண்ட ஆயுத காலத்தில் மக்களுடைய அணுக்கரகத்தை பெற்று வெளோடி வாழ்வாய் மகனே மகளையா மகனேயா சரி நீங்கள் யாருன்னு கேட்டேன் இந்த அரைக்கல

சரி சரி போயிட்டார் தம்பி அந்த ஆளுக்கணுமே ஜீவ சமாதி அடியே போயிட்டார் சரி சரி வரவே அங்கே என்ன ஒரு தொள்ளாயிரம் ரூபா சம்பளம் இருக்காது ஜீவ சமாதிங்கிறது தன் உயிரை தண்ணியே மடிச்சு கொடுக்குறது தான் ஜீவ சமாதி அந்த ஜமாதியில் ஒரு ஒய் சுண்டல் வைப்பார் சரி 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 உங்களுடைய நீங்க யார் கேட்டு உங்க பேர் என்னன்னு கேட்குறேன் அம்மாவோட புருஷன் தான் அப்பா உலகத்துல உலகத்தில் எவ்வளவுமே தெரியாத அப்பா என் அப்பாவோட புருஷனோட தம்பி தான் எங்கள் அம்மாவுக்கு கொழுந்தேன் ஆமா அதுவும் சரி தான் கொழுந்தனோட இளையாளுதான் எங்க அம்மாவுக்கு மாமா டேய் இது மட்டும் மாத்தி நீ எல்லாம் ஒரு முறை தாங்க சரி சொல்லு அம்மாவை பொண்ணு போனது அப்பா அம்மாவுக்கு முன்னாடி அம்மாதான் என்னடா குழப்பமாவே இருக்குடா ஐயோ ஐயோ உள்ள போய் நிம்மதியா என் அம்மாவுக்கு புருஷன் அப்பாவுக்கு அம்மாதான் பொண்டாட்டி இது யாருக்கு தானே உலகத்துக்கு தெரியாது என்னடா சொல்ற அவர் என்ன கேட்டு

அவன் ரெட்டா போன முனியா ஆண்டி அவன் இருக்கிற இடம் சிங்கம்புனாரில இருந்து ஒரு கிலோமீட்டர் சிங்கம்புனிலிருந்து ஐயாயிரத்தி ஐநூறு வண்டி ஐநூறு வண்டி கணக்குல இடிக்கும் அந்த கணக்கை பிரிச்சு சொல்ல முடியாது பதினோரா ஆயிரம் ஆடு பதினோரு ஆயிரம் ஆடு பதினோறாயிரம் ஆட்டுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ஆளு

கம்பியை பிடிங்கிக்கிட்டு மூக்காந்தரில் அரைஞ்சு மாட்டு வண்டியை போட்டிக்கிட்டு ரெட்டை பண்ண முனியா கோயில் சிங்கம் முன்னாடிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்ரு அது எந்த ஊர் சிங்கம் முன்னாடி பக்கத்தில்ங்க காலுக்குள்ளே இருக்குது சரி சின்ன ஊர் சிங்கம் முன்னாடி பக்கத்தில் அது என்ன ஊர் அந்த ஊர் பேரே ரெட்டை முனியா நகர் மூடிட்டு போகிற எல்லாம் சம்பளம் வேணுமா நான் எடுத்து எடுத்து என்கிட்ட பேசுனீங்கன்னா வேண்டு டிரைவரை குலையார் தூக்கி போகலாம்

திங்கமுனர் எங்க இருக்கு திருப்பூர் எங்கடா இருக்கு அப்படியே மாடு மாடுத்துருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் மாடை எதுக்கு நான் சம்பளத்தை குறைக்கவாக்கும் திருப்பூர் என்ன கோயம்புத்தூர் கூட போயிருக்கோம் என்னங்கடா திரும்பி ஊரும் போன மாட்டேன் எங்க சித்தப்பேன் முதமா ஆட்டேன் திருப்பூர் அது திரும்பி போனவங்க ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டாங்க திருப்பூர்ல இருந்து ராமேஸ்வரம் ரோட்டு மாதிரி போயிட்டாங்க இன்னொரு போன மாடு நெஞ்சி போய் ராமேஸ்வரம் கடலை தாண்டி இலங்கைக்கு போய் எண்ணூறு கிராமம் உள்ள கடலப்பருப்பு வாங்கி திங்குதுரா அவ்வளோ வேறு உட்காந்துருக்கீங்களா இவனை என்ன மாதிரி கேட்குறீங்களே யாராவது இருந்து எங்கே வச்சுக்கிறேன் சிலுவனுக்கு போச்சுக்கிறேன் சாமியை நம்புறாலும் ஊன்னு சொல்லு நான் முனியாக ஆண்டி இறங்குறேன் கடல்ல மாடு நெஞ்சி போயிருச்சு இலங்கைக்கு இலங்கைக்கு போன மாடு பார்த்துட்டு போனாவே உள்ளங்கையா காணும் கொலை வழியா போயிடும் விழுகும் ஏன்டா சும்மா ஒரு ஊரணில கூட நீந்தி அங்கிட்டு போக முடியாது மாடு பகுர் ஊதி போயிடும் அந்த மாடு நீஞ்சி போகும்போது நாலுதான் இல்லை என் தருமா கோளு இருந்துச்சு சும்மிங்லாம் சும்மிங்களாங்க இலங்கையில இருந்து வண்டி திரும்பும் போது பக்கத்தில் ஒவ்வொரு நிற்கிறாரு ஒவ்வொம்மா அமெரிக்க அதிபதியர் அங்கே வந்தாரு அவர் ஒவ்வொம்மா இலங்கையில் சூடமுட்டா விற்கிறவர் விலை சூடம் அவர் பேர் ஓமா ஒவ்வொம்மா திருப்பி மாட்டை பற்றி வரும்போது அந்த மாடு வாம நாட்டு கம்மாய்க்கி போயிடுச்சு கம்மாயே மட போது கம்மா தண்ணி மஞ்சளா இருக்குடா மூணு வருஷமா மழைய வேல கம்மா இம்பாங்களா நீ மூடு ஒரு வழியா சிங்கம் சிங்கம்புனாரியில டோல்கட்டு கம்பி இருக்கு அந்த காலத்துல எதுடா டோல்கட்டு டோல்கட்டை இப்ப தாண்டா போட்டாங்க அந்த காலத்துல டோல்கட்டு எதுரா டோலு என்பது மாட்டு தோலு பேரு டோலு

கல்லா காணா முன்னு கதறதுடா சாதி சனா அப்ப எங்க பெரியத்தா மயனுக்கு சாமி இறங்கி அன்னை முனி இங்க இருக்கான்னு கல்லா அழைச்சிட்டு பாக்குறாங்க தொண்டி மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா எவ்வளவு தான் போய் சொல்லுவேன் எவ்வளவு தான் போய் சொல்லுவேன் சொல்லுடா சொல்லுடா இன்னும் அஞ்சு நிமிஷம் நான் ஊன் போட்டு போறேன்டா கல்ல பரட்டி ஒன்றாங்க குவேத்து அஞ்சு கிலோமீட்டர் ஐயா எந்திரிச்சு போங்க இதுக்கு மேல நாடகம் வேணாம் குவைத்து

அவ வலி தாசரம் தவள கூடாது யாரப்பா மூச்சு வந்தது யாரு? வாங்கோடான வந்தே வந்ததியா வந்த யாரு அது யாரு வாங்கோடான சுத்தம் பண்ணி ஜாமிய பொங்க வைக்கும் போது பொங்க பானைய காணாமடா ஏப்பா பொங்கப்பானை வாங்குறதுக்கு போறாங்கடா பொள்ளாச்சி அங்கு சாமி பாத்திர கடைக்கு ஏன்டா பொங்கப்பான இந்த ஊருக்கு அது எங்கயுமே கிடையாதுடா பொள்ளாச்சிக்கு போறாங்க ஐயாயிரத்தி ஐநூறு வண்டியை போட்டு

ஏய் எரியா படபடனு வருது தெரியா என்னைய சொல்லிட்டு போனே சூட என்ன நடக்க யாரு சா சொல்ல உங்க பானை வாங்க போனவங்க பானையை மாற்றி வாங்கி சிங்கம் முன்னாடி வந்துவிட்டேன் பார்த்தா அது சருக பானை தே அன்னைமுனிக்கு ஒத்துக்கிறாருன்னு மருவாணை வாங்குறதுக்கு போகிறான் அப்பா கோயம்புத்தூர் சிங்கம் புனாரின் தேய் சிங்க நல்லூரு நீங்கள் சுதாரி இப்போ இருக்கேன்னு பார்த்தே என்னைய எதிர் எடுத்து பேசியாடா சிங்கா நல்லூர் போனவங்க வாங்கிட்டு வந்த பூனையே பானையே அடுப்புக்கு ஊற்றி தண்ணியை ஊத்தும் போது பானை ஓட்டையாயிருச்சு அதுவும் பானை ஓட்டை அடிக்க போகிறான் இங்கேடா உரத்த நாடு சரியாக இருக்கும் உரத்த நாட்டில் போய் ஈயம் போய் பானையை அடிச்சிட்டு வரும்போது வண்டி சக்கரத்துல பட்டு பானை தூரம் நெளிஞ்சு ஓச்சுடா தேய் எப்படின் நெலிவடுக்க போறாங்க மாவட்ட சாத்திரசன் கோட்டை படிச்சதே சரி சரி சரின்னு ஒரு வழியா நெலிவடுத்துட்டு வந்து அடுப்ப கூட்டம் போது அத்தனை வயலும் எவனும் பிடி தீப்பட்டி இல்ல ஆமா தீப்பட்டி இல்லடா பத்த வைக்க தீபட்டிய வாங்குறதுக்கு சிவகாசி போக ஆமா எங்க ஐயா முத்து போட்டு காமிச்சாரு அது வேற தசை காட்டம் போது போனா இங்கடா மெட்ராஸ் பாடி புது நகர் தீப்பிடி வைக்க சென்னைக்கு போறாங்க சொல்றதுக்கு ஒரு அளவில் நீ பேசுறதுக்கு தீப்பட்டியை வாங்கிட்டு வந்துட்டாங்க சிங்கம் முன்னாரி சரி பத்த வைக்கும்போது பகவானுக்கு பொறுக்காம வருட மழவேய எங்க கிளவி பத்த வச்ச தீப்பட்டியை நனைஞ்சு வச்சு காய வைக்கிறதுக்கு போறா இங்க இடம் காரக்குடி காணாடு காத்தேன் இங்கெல்லாம் இடமே இல்லை காய வைக்கிறதுக்கு போறாங்க அப்ப வெயில்ல குச்சிய பரசி காய வைக்கும் போது

பொங்க வைக்கும் போது தண்ணி இல்லடா தண்ணி எடுக்கிறதுக்கு தாமரை வண்டி கட்டி போற அங்கே கொண்டு வந்த தண்ணி மானாமதுரைக்குள்ள குப்பரை விழுந்துருச்சுடா தண்ணி இல்லாம ஒரு வழியா பொங்க வைக்க பொங்கப்பான பொங்குது உருவம் பொழைக்கும் தெரியலை சரி கந்தசாமிக்கு ஆக அது வாயம் ஓடும் குலம் ஓடுற கிளவையே கூப்பிட்றதுக்கு போகிறான் எங்கே அப்பா கோவிந்த சாமி பட்டி கோவிந்த சாமி பட்டி சிவகங்கை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ராமநாடு ஒன்றியம் சரி அது எஸ் கோயில் பட்டி பஞ்சாயத்துக்கு உள் போட்டது ஆட்டேன் அதுக்கு அதுக்கு மேலே தெரியல அது அது மறைக்கிறதுக்கு சாமி வந்துச்சுன்னு சொல்லட்டேன் அதுக்கு மேல தெரியாது யோசிச்சு

குத்தம் லடா வாங்குடா போய் இவரு பேரை கட்டார் வாரா தாண்டா மாங்குது குத்தவனோ பேரை சொல்லற கே இவன் யா இன்னும் பேரை டி உடலயா ஐயா அவன் பேரை சொல்லிதால இன்ன muka நான் எனக்கு கால்ல இருக்குதயா ஐயோ நல்லா இருப்பான் பேரை சொல்லியா கெடாவட்ட கெடாயா புடிக்கும் போது அங்க மரந்த தூக்கிட்டு ஐயா ஐயா போய் ஆட்டோட கடா உடிக்க போனேன் அங்க கடா உடிக்க போனவே புடிச்சு பார்த்து புடிச்சிட்டு வரலாம் ஒரு வழியா கடாய கொண்டு வந்து அண்ணே முனிக்கி விழுத்தாட்டி போட்டு அறுக்காம நிக்க வச்சு கிழவே அருவா வாங்கும் போது அவ சித்திர செல்வம் போட்டு ஆட்டி என்ன செஞ்சான்னா மஞ்சப்பாலுக்கு பதிலாக மிளகாத்தூளை கலந்து ஊற்றும் போது எரிச்சா தாங்காம கெதரே கிழவே வெதரில் முட்டி வச்சுடா கடா ஐயா ஐயா அப்போ வெதரா காணாமன்னு தேடி போகும்போது மண்ணுக்குள்ளே புதஞ்சு கிடந்துச்சு மண்ணெல்லாம் அலசி கொண்டு வரும்போது போது ரெண்டு பேரும் ஜைடிஸ்க்கு இல்லாம திண்டு விட்டாங்க கொஞ்சம் இருங்களே எது அலசி கொண்டு எதை வரையா அழைச்சி கொண்டு இது என்னடா திருப்பி அப்படி பேர் சும்மா அப்படி சுருக்கெல்லாம் கேட்டு உட்கார்ந்துருக்க முதல அவங்களை கதணியா ஒரு வழியா உங்க வச்சு கிடா வெட்டிட்டாங்க கெடா வெட்டிட்டு இது யாரு வேறு தெரியுமா அம்மாவோட பிறந்தது மொத்தம் பதினோரு சின்னமா பதினோரு சின்னமால அஞ்சாவது சின்னமாக வாக்கப்படும் போதே ஒரு பயலோடு கோச்சிக்கிட்டு சித்தப்பனை விட்டு வந்தது வரும்போதே ஊரில் விளையாட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆள் வந்து கொத்தனார் விளாத்தாமே அதை தொடர்பு கொண்டு ராம லட்சுமணி ரெண்டு பிள்ளை பற்றும் போதே மூத்தமையன் சொத்துக்கு பங்கு வரும் போதே ஏழாவது சின்னமாக கட்டி போதே பத்து வருஷமாக பிள்ளைகளை தீர்ந்து விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒருத்தனை கட்டி கொடுத்து அதுக்கு வந்து ரெண்டு ஒம்பளை பிள்ளை ஒரு பய அப்போ மூணாவது லட்சுமணே இருக்கா இல்லை லட்சுமணன் வந்து கட்டிக்கொடுக்கும்போதே லட்சுமணன் உண்டாட்டி ஊட வாயும் போதே அந்த மண்டபத்தில் பிரச்சனை ஆகும்போது அவன் கூட்டு து <us> கூட்டிகிட்டு ஓடும் போதே மேம் பிரச்சனை ஆகி போய் எங்கள் அப்பத்தா தூக்கும் தூக்கும்போது எங்கள் ஐயா விளக்க மாதிரி கொண்டு அடித்தது அப்போ சாமி குத்தா ஆயிரும்னு தர்மாஜிபத்திரியில் படுத்துக்கிட்டே திருப்பி அவங்க சொல்லும் போது மாட்டேன்னு சொல்லும் போதேன் இந்த அஞ்சாவது சின்னமாக கொடுத்து போன இடத்துல தான் அவங்க ஊர் போன வண்டியை சாஞ்சு ஓச்சுன்னு மறுபடியும் இங்கே வந்து எங்கள் ஐயாட்ட சொல்லும்போது செருப்பு கழட்டி அடித்ததுனால தான் பிரச்சனை பெரிசாச்சு பிரிஜான ஒன்று ஏழு மாதத்தோடு இங்கே வந்தது வளகாப்பு போடணும்னு சொல்லிட்டேன் வளகாப்பு போடக்கூடாதுன்னு எங்கள் அப்பாத்தான் சொல்லும் போதேன் இந்த பிள்ளையை நீ வந்து எப்படியாவது கலைச்சுன்னு சொல்லும்போது ஏழு மாதத்தில் எப்படி கலக்கண்ணு அந்த எட்டாவது சின்னமாட அஞ்சாவது சின்னமாவோட மூணாவது ஜின்னமோட

ஏய் எத்தனை வருஷமா நாடாயிரம் எனக்கு தெரியாது அழைத்து வாருங்கள்னா அந்த பிள்ளைய கொண்டு வந்து விடுங்கடான்னு அர்த்தம் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு கூட்டியாந்தா அண்டவா நாளைக்கு மானாமரைக்கு அங்கிட்ட ஆத்துக்குள்ள மண்ணுன்னு எதா ஆயிருமே ஆத்துக்குள்ள மண்ணு என்ன ஆக போகுது அதே அல்ல விட மாட்டேன்ட்டாங்கல்ல என்ன ஆக போகுது இன்னத்தே நம்மளுக்கு பணம் கட்டி மூட முடியா தேரப்போகுது ஏ கூட்டியாந்து விட்டா திங்கமணரில் ஒரு ஆஃபீஸு சிவகங்கையில் ஒரு ஆஃபீஸு மினி ஆஃபீஸ் எஸ் கோயில்பட்டிலே போடும் எஸ் கோயில்பட்டில் மினி ஆஃபீஸு